அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலனாக என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதும் இந்த ஆண்டு நமக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், வியாபாரத்தை விரிவாக்க முடியுமா, நம்மளுடைய குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி நிலவுமா அப்படின்னு நிறைய விஷயங்களை நாம் தேடிக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் என்றால் கீழே கமெண்ட் பாக்ஸில் துலாம் என்று பதிவிடுங்க. 12 ராசிகளில் உங்களுடைய ராசி என்ன என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். 500 ரூபாய் மட்டும்தான். 9344065789 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது, இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராஜாதிபதியான சுக்கிரன் மற்றும் புதன் வக்கிர நிலையில் சந்திக்கிறாங்க. மூன்றாவது இடமான தைரியம் இளைய சகோதர ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சாரம் நடக்க இருக்கு. ஆறாம் இடமான சத்ரு ஸ்தானத்தில் ராகுவனுடைய சஞ்சாரம் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தில் குருவினுடைய சஞ்சாரம் நடக்குது. சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரிப்பார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது இருக்காரு. இந்த ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் மேஷராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசி மீதும், ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய தைரியஸ்தானத்தின் மீதும் விழுது. அதே போல் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையானது கலஸ்தரஸ்தானத்தின் மீதும், ஏழாம் பார்வையானது சிம்மராசியின் மீதும், 10ஆம் பார்வையானது குடும்ப தனஸ்தானத்திலும் விழுது அப்படின்னு சொல்லலாம். மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷராசியில இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக இருக்காரு. முக்கிய கிரகங்களுடைய அடிப்படையில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, குடும்பஸ்தானத்துக்கு இந்த ஆண்டு நற்பலன்கள் சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறதால உங்களுடைய வாழ்க்கையில் துணையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். சனியனுடைய பார்வையானது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் விழுறதால உங்களுடைய பேச்சில் அதிகமான கட்டுப்பாடு அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒருத்தங்கக்கிட்ட ஏதாவது பேச போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதனுடைய கட்டுப்பாடு வேணும். என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்னு 1க்கு 2 முறை யோசித்து பேசுகிறது ரொம்ப நல்லது. நிதானமும் உண்மையான பேச்சும் உங்களை காக்கும். சகோதரர் சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் நற்பலன்கள் உண்டாகும். அரசு சார்ந்த உங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் முக்கியமானதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னு பார்த்தா உத்தியோகத்தை பற்றி. உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டில் நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். உங்களுடைய திறமையை நிரூபிக்கும் வகையில் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு ஆதாயமும் நற்பெயரும் கிடைக்கும். சிலருக்கு திடீர் இடமாற்றம், வேலை சார்ந்த பயணங்கள், மேலும் திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புள்ளது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு தொழில் மற்றும் வியாபாரஸ்தானம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சற்று கடினமான சூழ்நிலையே நிலவும் என்றே சொல்லலாம். உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு வரலாம். உங்களுடைய கடின உழைப்பால் மட்டுமே நற்பலன்களை அனுபவிக்க முடியும். கூட்டு தொழில் செய்கிறவங்க உங்களுடைய கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. சரியான வகையில் பேசி எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ப்பதன் மூலமாக நற்பலன்கள் பெற முடியும். பொறுமை, நிதானம் இவையெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே அவசியம். மேலும் அரசு சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய உங்களுக்கு பிரச்சனைகளில் ரொம்பவே பொறுமை அவசியம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் அல்லது வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்ய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு இந்த ஆண்டு சற்று கடினமானதாக இருந்தாலும் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கடின உழைப்பிற்கு நற்பலன்கள் நல்லாவே கிடைக்கும். அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மூத்த கலைஞர்களை அனுசரித்து செல்வது நல்லது.
ரொம்பவே
அதே போல் அரசியலில் உள்ளவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய சிறப்பான செயல்பாட்டால் முன்னேற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். சிலருக்கு அலைச்சலும் தொண்டர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். தலைவர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான சூழ்நிலையும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பிருக்கு. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்த சாதகமான வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. படிப்பு தொடர்பாக வெளிநாடு வெளியூர் செல்றவங்க அதற்கான சாதகமான சூழ்நிலையும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு ஆடை அணிகலன் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். குடும்பத்திலும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் அனுசரித்து செல்வது ரொம்ப அவசியம். வீடு, மனை மேலே என்ன புதிய சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதனுடைய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து அதற்கான வாய்ப்பும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கனிவான பேச்சு அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் நட்பெயரையே பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது குருவினுடைய நல்ல அருள் மேம்பட ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வாங்கி தருவதும் ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதும் ரொம்பவே நல்லது. வியாழக்கிழமை இந்த வாரம் சிவனுடைய ஆலயத்தில் உங்களுடைய நவகிரக குரு வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுவதால் துலாம் ராசிக்காரர்கள் இப்படியான வழிபாடுகளை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்துட்டோம். பலருக்கும் வேலைக்காக நம்ம காத்துட்ருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையில் திருமணம் நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்னு காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே நல்ல ஆண்டாக பிறக்குது. 2023ஆம் ஆண்டு முடிந்து 2024ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முதல் 4 மாதங்களுக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்து குரு பகவான் பார்வையிடுறாரு. நிறைய நன்மைகள் நடக்க போகுது. வருடம் முழுவதும் 6ஆம் வீட்டில் ராகுவும் 12ஆம் வீட்டில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டில் சனி பகவான் பயணம் செய்கிறாரு. மே மாதத்துக்கு பிறகு குரு பகவானுடைய பயணம் அஸ்தமஸ்தானத்திற்கு நகருது அப்படின்னு தான் சொல்லணும். 8ஆம் வீட்டிற்கு குரு மாறினாலும் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் தேடி வரப்போகுது என்று தான் சொல்லணும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதி. அவர் 8ஆம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைவது சுப நிகழ்வுகளையும் சுப செலவுகளையும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்றே சொல்லப்படுது. குலதெய்வத்தினுடைய கருணை முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதார நிலை என்று பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் கவலைகள் நீங்க போகுது. பொருளாதார நிலைமை நன்றாகவே இருக்கும். குரு பகவான் பார்வை 12ஆம் வீடு, 2ஆம் வீடு, 4ஆம் வீடுகளின் மீது உள்ளது. பல வழிகளில் இருந்தும் பணம் வரப்போகுது. வீடு கட்டி கொண்டிருக்கிறவங்க கிரகப்பிரவேசம் செய்வாங்க. நிலம் வாங்குறவங்க பூர்வீக சொத்து விற்பனையில் லாபம் இவர்களுக்கு கிடைக்கும். நிறைய சுபவிரய செலவுகள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்க போகுது. கணவன் மனைவி இடையே சிக்கல்கள் முடிவுக்கு வரப்போகுது. எத்தனையோ சோதனைகளை சந்தித்திருப்பீங்க. 2024ஆம் ஆண்டுல சாதனைகளை செய்ய போறீங்க. நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்காக செய்த மருத்துவ செலவுகள் இனி முடிவுக்கு வரும் என்றே சொல்லலாம். சனி பகவான் 5ஆம் வீட்டில் வலிமையான நிலையில இருக்கிறதால மிகப்பெரிய மாற்றங்கள் தரப்போறாங்க. பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல சம்பவங்கள் நடைபெறும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். நோய்கள், எதிரிகள் தொல்லைகளை ராகு பகவான் தீர்க்க போறாரு. உங்களை விட்டு விலகிய சொந்தங்கள் உங்களுக்கு புரிந்து உங்களை நாடி வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு 2024ஆம் ஆண்டில் நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய புதுமண தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 12ஆம் வீடு மோட்சஸ்தானம். அந்த இடத்துல ஞானக்காரகன் கேது வருடம் முழுவதும் அமர்ந்திருப்பது சிறப்பான நிலை அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீக பயணங்களை செய்ய போகிறீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு 2024ஆம் ஆண்டில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு செய்தீங்க அப்படின்னா மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.